I am waiting அப்படின்னு vijay வந்து எப்பவுமே இன்டர்வல்ல ஒரு டைலாக் சொல்லுவார். அவருடைய சூப்பர் ஹிட்டான எல்லா படங்கள்லையும் இதுதான் இன்டர்வல் பட டைலாகாக இருந்திருக்குது, I am waiting அப்படின்னு. இந்த I am waiting எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இந்த வில்லனுக்காக காத்திருக்கேன், நீ என்னதான் பண்ணுவேன்னு நானும் பார்த்துட்றேன் அப்படி அந்த மாதிரி ஒரு டைலாக்கு. ஆனால் இப்போ வந்து ரசிகர்கள் எல்லாரும் வந்து ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்திருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, Jananayagan படத்துடைய அடுத்த சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். திரையுலகத்தின் மிக மூத்த கலைஞர் தயாரிப்பாளர் திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள் காலமானதுனால அந்த சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த ஒரு ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்வாங்க. இந்த ஃபீவர்னா குறிப்பிட்ட ஒரு நடிகர் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த நடிகருடைய ரசிகர்கள் எல்லாரும் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பரேஷன் ஆவாங்க. அந்த அந்த இது ஷோ நம்ம டிக்கெட் வந்து ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டாக போனாமா, நீ எப்போ பார்க்குற, நான் வந்து சாயங்காலம் ஷோ ஒன்று பார்க்கணும், அப்புறம் குடும்பத்தோடு சேர்ந்து போய் பார்க்கணும், இப்படிலாம் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் ஆவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jananayagan ரிலீஸ் ஆக போகிறது ஜனவரி ஒன்பதாம் தேதி, இன்னைக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி. ஸோ இன்னும் ஒரு ஒரே ஒரு மாதம் தான் கரெக்டாக இருக்குது. ஒரு மாதம் மூணு நாள் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த நாட்களுக்கு வந்து நிறைய ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த படம் வந்து ஏன் எக்ஸ்பெக்டேஷன் இவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பாலிடிக்ஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் ரிலீஸ் ஆக போகிற படம் இது. ஸோ இந்த படத்துலையும் பாலிடிக்ஸ் இருக்குது, இந்த படத்துலையும் வந்து அவர் வந்து ஒரு கட்சி தலைவராக வராரு, இல்லை அது வந்து ஒரு சிஎம் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க கதையில் அப்படின்னா அது இன்னும் எதிர்பார்ப்பை கூட்டிவிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமாகத்தான் Jananayagan இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த படம் ஆடியோ லான்ச்சு, வழக்கமாக வந்து vijay சாரோட ஆடியோ லான்ச்சு அப்படின்னாவே எல்லாருமே யோசிப்பாங்க, எங்கே நடக்க போகுது எங்கே நடக்க போகுது, நான் எப்போ டிக்கெட் வாங்குறது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் எல்லாரும் ஆவலோடு இருப்பாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம், அதாவது என்னன்னா அதர் தென் தமிழ்நாடு, ஈவன் கேரளாலேருந்தெல்லாம் கூட இங்கே வந்து விஜயோட ஆடியோ லான்ச் பார்க்கறதுக்கு ரொம்ப காத்திருப்பாங்க. காரணம் என்னன்னா அவ்வளோ ஒரு கிரேசியான ஃபேன்சஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குட்டி கதை சொல்றது, இந்த மாதிரி அதில் என்ன vijay கதை சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னா நடக்க போறது இல்லை. ஏன் ஏன்னா ஆடியோ லான்ச் இங்கே இல்லவே இல்லை. அதாவது இந்த ஆடியோ லான்ச்சை மலேசியாவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக மலேசியாவில் வைக்கிறாங்க. சிங்கப்பூர் மலேசிய மக்கள் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வர்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆடியோ லான்ச்சு மிக மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறுகிறது. இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து டிக்கெட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு ரிங்கெட்டு முந்நூறு ரிங்கெட்டு சாரி முந்நூறு நூறு இல்லை இல்லை முந்நூறு ரிங்கெட்டா முந்நூறு ரிங்கெட்டுன்னு நினைக்கிறேன். முந்நூறு ரிங்கெட் வந்து மலேசியாவில், இதில் வந்து சிங்கப்பூர்லேருந்து வரவங்களுக்கு முந்நூறு டாலர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. முந்நூறு முந்நூறு டாலர் நூற்றம்பது டாலர். ஸோ கிட்டத்தட்ட வந்து பயங்கரமான ஒரு காஸ்ட்டில் ஒர்க் ஆக போகுது. அந்த அரங்கத்திற்கு முப்பத்தஞ்சாயிரம் பேர் க்ரௌட் வரலாமா, அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இது வந்து vijay ஆடியோ லான்ச் அப்படிங்கிறதுனால மலேசிய மக்கள்லாம் பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் மலேசியாவில் இதான் பேச்சாக இருக்கும். ஏங்க அந்த ஆடியோ லான்ச்சுக்கு எப்படில போகிறது ப்ரோ, நாங்கள் போகிறோம் ப்ரோ, நாங்களாம் முன்னாடி சொல்லிட்டோம்ல அப்படின்வாங்க. ஒருத்தன் இன்னொருத்தர் வந்து நான் போகிறேன், பட் விஐபி டிக்கெட் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்லாம் இப்படிலாம் பேசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ பயங்கர ஆர்வமாக இருக்கிறாங்க அந்த ஆடியோ லான்ச்சுக்கு எல்லாரும். இப்போ இந்த ஆடியோ லான்ச்சில் ட்ரெய்லர் வரப்போகுது, அப்புறம் இன்னும் ரெண்டு பாட்டு கூட இருந்தால் அதில் வரலாம். ஆனால் அந்த செகண்ட் சிங்கிள் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க இல்லையா, அந்த செகண்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது திரு ஏவிஎம் சரவணன் அவருடைய மறைவால் வந்து அந்த பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணாமல் இன்னும் ஒரு நாட்களில் நாங்கள்லாம் ரசிகர்களை அவ்வளோ வெயிட் பண்ண வைக்க மாட்டோம், அவங்களுக்காகவே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு த்ரீ ஃபோர் டேஸில் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய எதிர்பார்ப்பை கொண்ட இந்த படம் வந்து எவ்வளோ பெரிய வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறது காத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவிஎம் அப்படிங்கிற அந்த நிறுவனம் சொல்லும்போது ஏவிஎம் வந்து நிறைய பேரை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. அவங்களோட படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு ஏவிஎம் தான் சார் எங்களுக்கு முதல்ல வாய்ப்பு கொடுத்தது, ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் நான் முத முதல்ல ஷூட்டிங் வந்தேன், இப்படிலாம் இருக்கக்கூடிய நினைவுகளை பகிர்ந்துக்கிட்டவங்க எல்லாருமே ஏவிஎம் சரவணன் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க, எல்லாரும் வந்திருந்தாங்க, இன்க்ளூடிங் my self. ஏன்னா நானும் என்னுடைய முதல் ஷூட்டிங் டெலிவிஷனில் ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் நடந்தது. ஸோ அதனால் வந்து ஏவிஎம் வந்து ஒரு ராசியான ஒரு இடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ரொம்ப சென்டிமெண்ட்டாக நம்ம எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் வந்து அந்த ஏவிஎம்ல ஒரு தடவையாவது போய் அந்த ஸ்டுடியோவில் நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்வலத்தில் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அந்த அவருடைய இதில் இறந்த ஊர்வலத்தில் அந்த வகையில் வந்து நிறைய நடிகர்கள் வந்தாங்க, நிறைய பேர் சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்தாங்க. சூப்பர் ஸ்டார் வந்தார், கமல் சார் ஊரில் இல்லை, அதுக்கப்புறம் இவங்க சிவகுமார் சார் வந்தார், வைரமுத்து சார் வந்தார், இதுக்கப்புறம் நம்ம சிஎம் வந்துட்டு போனார். இது மாதிரி எல்லாருமே வந்தாங்க. ரொம்ப பெரிய மனிதர் ஏவிஎம் சரவணன். ஆனால் vijay வரவில்லை அப்படிங்கிறது பல பேருக்கும் தெரிந்த ஒன்று. ஏன் வரவில்லை அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அதே vijay vijay வந்து அந்த ஏவிஎம்காக வந்து படம் பண்ணியிருக்கார். பண்ணாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. அஜித் சார் கூட ஏவிஎம்காக படம் பண்ணதில்லை, ஆனால் vijay வந்து ஏவிஎம்காக படம் பண்ணியிருக்கார். ஸோ ஏவிஎம் படம் வந்து என்ன படம்னு கேட்குறீங்களா? வேட்டைக்காரன். சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் வழங்கும் வேட்டைக்காரன். நீ எப்படி ஏவிஎம்னு சொல்லலான்னு கேட்காதீங்க. ஏவிஎம் தான் ப்ரொடக்ஷன், சன் பிக்சர்ஸ் அதை வெளியிட்டாங்க, வேட்டைக்காரன் படத்தை வெளியிட்டாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏன் வரல அப்படிங்கிறது தெரில. ஒரு என்னுடைய மனசில் தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, சினிமா சாதாரண ஒரு டெலிவிஷன் ஆர்டிஸ்டாக இருக்க நமக்கு இருக்கிற ஒரு அந்த சிந்தனை, அந்த ஸ்டுடியோவில் தானே முத முதல்ல பர்ஃபார்ம் பண்ணோம், அப்படிப்பட்ட ஒரு மா மனிதராச்சு அப்படின்னு சொல்லி சினிமா மேலே கொண்ட ஒரு காதல், அந்த காதல்னால அந்த ஒரு நாள் போய் அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இருந்து பார்த்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு வர்றோம் அப்படின்னா அது ஏன் வந்து வரல, அது ஏன் வந்து அவருக்கு தோணலை?
அதற்கான அந்த வீடியோ ஒரு இர சரவணன் அவர்கள் வந்து காலமாயிட்டார் அப்படின்னா அதுக்கான ஒரு இரங்கல் வீடியோ கமல் சார் கூட நேற்றே அந்த வீடியோ போட்டார். ஆனால் ஏன் vijay sir போடல? அது போடுறதுக்கும் நாலஞ்சு நாள் ஆகுமா? ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகுமா? அதுக்கு ஏதாவது ஸ்கிரிப்டெல்லாம் இருக்கா? தெரியல. மனசில் பட்டதை சொல்லலாமே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை சொல்லலை. ஸோ இதெல்லாம் நான் யோசித்து பார்க்கும்போது மறுபடியும் ஒரு நெருடலாகவே இருக்குது. சரி, என்னப்பா அது கொஞ்சம் லைட்டாக அப்படி ஒரு நல்ல ஒரு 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 பெரிய மாமனிதர், அவர் வந்து உங்களை வச்சு படமெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், ஆல் ஓவர் இந்தியா ஏவிஎம்னா தெரியும். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து காலமாயிட்டார். காலமானவருக்கு அந்த இதுக்கு வரல, வர முடியலன்னா ஒரு வீடியோ, ஒரு இரங்கல் செய்தி, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தெரிவிச்சிருக்கலாம். அதை கூட ஏதாவது அந்த அவங்க குழுவினரோடு சேர்த்து அந்த பத்து பேர் கொண்ட குழு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி அதுக்கப்புறம் அதை எப்படி போடலாங்கிறத இன்னும் எழுதிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எழுதி கொடுத்து அதை கரெக்டாக இப்படி பேசுங்கன்னு. பட் என்ன அதில் யோசிச்சிருப்பார், அதில் வந்து இந்த பயந்துட்டீங்களோ அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் எதுவும் இருந்திருக்காது. பஞ்ச் இல்லைங்கிறதுனால ஒரு ஒரு வேளை பேசலன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இதுவும் என் மன வருத்தத்தை தருகிறது. நான் மறுபடியும் சொல்கிறேன், மன வருத்தத்தை தருகிறது. காரணம் என்னென்னா, நான் ரெண்டு மூணு இன்சிடென்ட்ல அவர்கிட்ட நான் பர்சனலாக எதிர்பார்த்தேன். அதாவது பர்சனலாக எதிர்பார்க்குறதுனா என்னென்னா, இப்போ உதயம் தேட்டர் வந்து இடித்தாங்க இல்லையா, அந்த இடித்தப்போ நான் வந்து அவர்கிட்ட எதிர்பார்த்தேன், அவர் ஏதாவது ஒரு சின்ன ஒரு மெசேஜ் ஒன்று போடுவார் அப்படின்னு. ஏன்னா அதே உதயம் தேட்டரில் படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு தான் என்னை எப்படியாவது ஹீரோ ஆக்கிடணும், நான் ஹீரோ ஆக்குறேன்னு எனக்கு சொல்லு, படம் பண்ணுறேன்னு சொல்லு, அப்போ தான் நான் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு அந்த படிக்கட்டில் உட்காந்து அந்த கதை ஒன்று இருக்குது. vijay அவர்கள் பண்ணது எஸ்ஏசி அவர்களுக்கு தெரியாது அது வந்து நடந்ததுன்னு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அது அவர் நினச்சிருந்தா அவர் இத்தனை கோடி ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தர் வந்து அதை ஈஸியாக அந்த இடத்த வாங்கியிருக்கலாம், அந்த இடத்துல ஒரு நினைவு வச்சிருக்கலாம். தான் இருந்த இடங்கிறனால ஒரு சின்ன தேட்டர் மட்டும் அங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் கட்டுங்கன்னு சொல்லலாம், என்னன்னாலும் சொல்லியிருக்கலாம். அந்த ஒரு நாஸ்டாலஜிக்கல் ரிமெம்பரன்ஸ், பழ பழசை நினச்சி பார்க்குறதுங்கிறத அந்த எண்ணம் வந்து இல்லாமல் போயிடுச்சோ அப்படிங்கிறது வருத்தத்தை தெரிவிக்கிறது. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அண்ட் இருந்தாலும் ஓகே, அவருடைய படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்காக எல்லாருமே வந்து அந்த ஆடியோ லான்ச்சு, பாடல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரசிகர்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசிகர்களாவது அவரிடம் எப்போதாவது நேரம் கிடைத்தால் அதை நீங்கள் வந்து கொஞ்சம் பகிர்ந்து, தலைவரே இப்படிலாம் இருங்க, இப்படிலாம் இருங்க, நீங்கள் இதெல்லாம் பண்ணணும், எல்லாரும் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. படுத்துவீங்களா? படுத்துங்க. அதுதான், வேறு எதுவும் கிடையாது. அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். மற்றபடி வந்து Jananayagan படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. டிஸ்ட்ரிபியூஷன் வைஸ்லேயும் சரி, இதுலேயும் சரி. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு என்ன விற்றுருக்குன்னு நினைக்கிறேன் படம். தொண்ணூத்தஞ்சோ நூற்றி அஞ்சு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கு. ஸோ அதனால் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட்டு, ஓடிடியில் எல்லாம் ஓகே, அது ஓகே, இது ஓகேன்ட்டாங்க. ஸோ இப்போ படம் வந்து படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியது மட்டும்தான் கடமை. அந்த கடமையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், மக்களும் தயாராக இருக்கிறார்கள். அந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி வரப்போகிற அந்த படத்தை பற்றி எல்லாரும் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற அந்த Jananayagan எப்படி இருக்கும், என்ன மாதிரி கதையாக இருக்கும், அதில் என்னென்னலாம் வந்து அரசியல் பஞ்ச் டைலாக் வைக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.